பண்ணி வச்சிருக்க?
புட்டி.
புட்டியா? தேய்க்க தானே சொன்னேன். கொஞ்சம் போல தேய்க்க சொன்னா என்ன பண்ணி வச்சிருக்க? நீ தேய்ச்ச இடத்த காமிடா, வாடா. போடா போடா, தேய்ச்ச இடத்த காமிடா. மக்களே பாருங்க, இந்த பாவத்துக்கு நான் ஆள் இல்லை, பார்த்துக்குங்க. இவ்வளோ பெரிய ஏரியா நாங்கள் தேய்ச்சிருக்கோம். இந்த ஏரியா தேய்ச்சிருக்கான். இதாடா தேய்ச்ச? இந்த ஏரியா தேய்ச்சிருக்கான். உள்ளுக்குள்ள பாருங்க, சின்ன சின்ன பீஸு. இதை தேய்ச்சிட்டு அவன் நிற்கிற ஸ்டைலை மட்டும் பாருங்க. ஏண்டா, இந்த சீலிங்லாம் தேய்ச்சிருக்க?
லைட்டா.
லைட்டா, அதுவும் லைட்டா. அது உன் வாயில சொல்லிக்கிற லைட்டா. உன் மூஞ்சி ஏன் டைட்டா இருக்கு காமி? இல்லை, கையில் அள்ளி தானே அப்புனே?
இல்லை.
இல்லை, கையில் அள்ளி அப்புனா அப்போ தான் நம்ம பெருசாக வேலை பார்த்த மாதிரி தெரியும். சம்பளத்தில் 100 ரூபா கூட்டி கொடுப்பாங்க, அப்படி தானே? டீ அட பாய்யா, வெயிலில் கிடந்து இங்கே நாங்கள் தேய்ச்சி பிரைமர் அடிச்சு செத்து கிடக்கோம். உள்ளே கிடந்து ரெண்டை தேய்ச்சிட்டு உண்மையை சொல்லு சிரிக்க.